om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது எதுக்காக உன் அப்பன் murugan உன் மேல கோபத்தோட உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? நான் எத்தனையோ முறை நீ சிறந்த பிள்ளை, திறமையும் தகுதியும் நிறைய உள்ள பிள்ளை, நீ அதிர்ஷ்டசாலி, கூடிய சீக்கிரமே உனக்கு நல்லது நடக்கும், பொறுமையாக காத்திருன்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீ தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவன்ற நம்பிக்கை உனக்கே உன் மேலே இல்லைங்கிறத பார்க்கும்போது தான் எனக்கு கோபமாக வருது. வாழ்க்கைனா கொஞ்சம் கஷ்டத்தை தருவதாகவும் முன்னுக்கு பின் மாறாக சில விஷயங்களும் நடக்க தான் செய்யும். ஆனால் நீ நம்பிக்கையோடு இருந்தால் தானே எவ்வளவு கடினமான இலக்குகளையும் சுலபமாக எட்டி பிடிக்க முடியும். ஆனால் உனக்கே உன் மேலே நம்பிக்கை இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்களை நினச்சி நீ திகைச்சு போகிற. நீயே உன்னை துரதிருஷ்டசாலின்னு நினச்சிக்கிற. எனக்கு எதுவுமே நல்லதே நடக்காது, நான் நினச்சதும் ஆசைப்பட்டதும் என் வாழ்க்கையில் கிடைக்காதுன்னு உன்னை நீயே எதிர்மறையாக யோசிக்கும் போது அதை பார்த்து ஒரு அப்பாவாக எனக்கு வருத்தமும் ஆதங்கமும் கோபமும் கூட வருது. அதனால தான் இப்போது கோபத்தோட உன்னை தேடி வந்தேன். இதற்கு முன்பாக எத்தனையோ முறை அன்பா பாசமா அக்கறையா நான் உனக்கு எடுத்து சொன்ன விஷயங்களை நீ இன்னும் மாற்றிக்கவே மாட்டேன்னு சொல்லும்போது எனக்கு கோபம் வரதானே செய்யும். இந்த உலகத்தில் உள்ளவங்க எல்லாரும் கொஞ்சம் கூட உன்னை பற்றி யோசிக்காம உன் மனசு காயப்படும்படியும் கஷ்டப்படும்படியும் பேசுகிறாங்களா? அடுத்தவங்க மனநிலையை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் இந்த பூமியில யாருமே கிடையாது. அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா உடனே அவங்களுக்கு மனசு கஷ்டப்பட்டுரும், வருத்தப்படும், வேதனைப்படும், வலிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் உன் மனசு வலிக்கும், நீ கஷ்டப்படுவன்றதை உணர்ற அளவுக்கு அந்த மனிதர்களுக்கு புத்தி இல்லைங்கிறது தான் உண்மை. நீ எப்போதும் தைரியமான திறமையுள்ள நம்பிக்கையுள்ள பிள்ளையாக உன் வாழ்க்கையை வாழப்பார் என் செல்வமே. நீ எல்லாருக்கும் உண்மையாதான் இருக்கணும்னு இல்லை, ஊமையா இருந்தால் கூட போதும். அதுவே சில இடங்கள்ல நீ ஜெயிக்கிறதுக்கும் பல இடங்கள்ல நீ அவமானப்படாமல் இருப்பதற்கும் உனக்கு துணையாக இருக்கும். உண்மையாக நீ இருக்கப்பார் என் செல்வமே. அதே போல உன் மனசையும் நீ மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். அதை விட்டுட்டு இல்லை எனக்கு நல்லது நடந்த பிறகுதான் நான் சந்தோஷப்படுவேன், நான் நினச்சது நடந்த பிறகுதான் நான் சிரிப்பேன்னு நினச்சினா நீ உன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக சிரிக்கவே முடியாதுங்கிறது தானே உண்மை. அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு சிரிக்க வேண்டிய விஷயங்களுக்கு சிரிச்சுட்டு, சிரிக்க முடியாத விஷயங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டு சரி செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறது தான் மனித வாழ்க்கைங்கிறத புரிஞ்சுக்கோ.
உன் உடம்புக்கு முடியலைனாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஓய்வெடுக்க முடியாம உழைக்கிறதுக்காக ஓட வேண்டிய அளவுக்கு உன் குடும்ப சுமை இருக்குன்னு எனக்கு தெரியும். என்ன பண்றது, ஒரு நாள் விடுமுறை எடுத்தாலும் அதை சமாளிக்க முடியாது, அப்புறம் பேச்சும் வாங்க முடியாது, வேலையும் நிம்மதியாக செய்ய முடியாதுன்னு வேற வழி இல்லாமல் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் நீ இருக்க. உன் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய உனக்கு என்ன செய்யணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. பல நாட்களாகவே உன் மனசுக்குள்ள ஒரு கனவு இருக்கு. ஆனால் அந்த கனவு நனவாகுவதற்கு நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் அது எதுவும் நடக்கிறதுக்கான வழியை காணான்னு தானே யோசிக்கிற. கூடிய சீக்கிரம் உன் கனவு நனவாக தான் போகுது. கடனே இல்லாத நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான மனநிறைவான வாழ்க்கைய உன் அப்பன் murugan உனக்காக கொடுக்க தான் போறேன். எப்போதும் யார் உன் மேல நம்பிக்கை வச்சாலும் அந்த நம்பிக்கை பொய்யாகாத அளவுக்கு நடந்துக்கோ. வாழ்க்கையில ஒரு மனிதன் உயிருக்கு அடுத்தபடியாக இன்னொருத்தனுக்கு கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசுனா அது நம்பிக்கை தானே. நீ எப்போதும் எல்லாரையும் நம்பும்போது கொஞ்சம் கவனமா இரு. ஆனா அதே போல அடுத்தவங்க உன் மேல நம்பிக்கை வச்சாங்கன்னா நீ அதுக்கு உண்மையாக இருன்னு தான் சொல்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ யாரையும் எதிர்பார்த்து வாழ்வதை விட தனியாக வாழ தயாராக தான் இருக்கணும். ஏன்னா இந்த பூமியில சிலர் திடீர் திடீர்னு மாறிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நீ தான் முக்கியம், நீ தான் பெருசுன்னு சொல்றவங்க நாளைக்கே நீ தேவையில்லை, நீ ஒண்ணுமே இல்லைன்னு உன்னை விட்டு போகவும் தயாரா இருப்பாங்க. வாழ்க்கையின் உண்மையையும் வாழ்க்கையின் நிதர்சனத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக பிள்ளையான இருக்கணுமே தவிர கண்டதையும் நடந்ததையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது என் செல்வமே. உரிமை இல்லாத உறவுகளும் உனக்கு வேணாம், உண்மை இல்லாத அன்பும் நேர்மை இல்லாத நட்பும் உனக்கு வேணாம். எப்பவுமே உன் மேல நம்பிக்கை வச்சிருக்க உண்மையான மனிதர்களிடம் மட்டும் நீ பாசத்தை காட்டினா போதும். ஒருத்தரை உனக்கு பிடிக்கலைன்னா ஏன் நமக்கு இவங்களை பிடிக்கலன்னு யோசிச்சினா நிறைய காரணங்கள் கிடைக்கும். ஆனால் ஒருத்தரை பார்த்தவனே உனக்கு பிடிச்சி போச்சுன்னா இவங்களை ஏன் பிடிக்குதுன்னு நீ யோசிச்சினா ஒரு காரணம் கூட கிடைக்காது. ஏன்னா உண்மையான அன்புங்கிறது காரணம் இல்லாத ஒரு விஷயம். அது ஏன் வருது, எப்போ வருது, யார்கிட்ட வருதுன்னு சொல்லவே முடியாது. ஒரு சிலரை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும். ஒரு சிலரை பார்த்தவொடனே அவங்கள அன்பானவங்களா பாசமானவங்களா உன் குணத்துக்கு ஒத்து வரக்கூடியவர்களாக பொறிச்சிரும். இப்படிதான் பிடிச்சவங்களும் பிடிக்காதவங்களும் பார்க்குற பார்வையை பொறுத்து மாறுபடுவார்கள். நீ எப்போதுமே யார் உன்னை நோக்கி வந்தாலும் ஏற்றுக்கோ, யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் வலியாக வருத்தப்படாம அதை சரின்னு ஏத்துக்க தயாராக இருக்கணும் என் செல்வமே.
பணத்தால் எல்லாத்தையும் வாங்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் மரியாதையையும் கௌரவத்தையும் நேர்மையையும் என்னதான் எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் தலைகீழாக நின்னாலும் வாங்க முடியாது. ஒரு மனிதனுக்கு கௌரவங்கிறது அவன் நடந்துக்கிற நடத்தையை பொறுத்து. ஒரு மனிதனுக்கு மரியாதை கொடுப்பது அவன் செய்யும் செயல்களை பொறுத்தது. அதே போல ஒரு மனுஷனுக்கு நேர்மையா நியாயமா நடந்துக்கிறதுன்றது அவனுடைய பிறவி குணத்தால வருவது. நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் நேர்மையா உண்மையா நடந்துக்கோ. நீ நடக்கிறத பொறுத்து மரியாதையும் கௌரவமும் உனக்கு தானாகவே கிடைக்கும் என் செல்வமே. எப்பவுமே வாழ்க்கையில உன் கண்ணு முன்னால நிறைய நல்லதும் கெட்டதும் கலந்து கிடக்கும். அதுல நல்லதுக்காக நீ நல்லது செஞ்சினா பரவாயில்ல, சின்ன சின்ன சந்தோஷம் கிடைக்கும்னு அல்ப சுகத்துக்கு அல்ப சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டு எந்த தவறையும் உன் வாழ்க்கையில செஞ்சிடக்கூடாது. அப்படி சின்ன சின்ன தவறுங்களுக்காக நீ சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக நீ தவறு செய்யும் போது வாழ்க்கையில சந்தோஷத்தை விட நிம்மதி உனக்கு உன்னை விட்டு போயிடும். சந்தோஷத்தை விட நிம்மதியான வாழ்க்கை தான் முக்கியம். அதனால தான் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த தவறும் நீ செஞ்சிட வேணான்னு நான் மறுபடியும் மறுபடியும் உனக்கு படித்து படித்து சொல்கிறேன். உன் குடும்பத்தில் உன்னை ரொம்ப சிரமப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி இப்போ ஓரளவுக்கு நல்ல நிலைமையில நீ இருக்க. இருந்தாலும் உன் குடும்பத்தையும் உன்னை பெற்றவங்களையும் பெருசாக வச்சு பார்த்துக்க முடியாத சூழ்நிலையும் இருக்குது தானே. ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய துணைக்கும் சாதகமாக பேச முடியாமல், பெத்தவங்களுக்கும் சாதகமாக பேச முடியாமல் என்ன செய்யறதுன்னு தவிக்கக்கூடிய திண்டாட்டமாக தான் பல மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்குது. இதில் ஆணும் பெண்ணும் வித்தியாசமே கிடையாது. பெண்களுக்கும் சரி, கணவனுக்கு சாதகமாக பேசுகிறதா இல்லை அம்மா வீட்டுக்கு சாதகமாக பேசுகிறதான்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. கணவர்களும் மனைவிக்கு சாதகமாகவும் பேச முடியாமல் அம்மாவுக்கும் ஆதரவாக நிற்க முடியாமல் நடுவில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிற திண்டாட்டமான வாழ்க்கையை வாழ்கிறவங்களாக தான் இருக்காங்க. இதை வேறு யாராலையும் மாற்ற முடியாது. ஆண்களும் பெண்களும் நீங்களாக தான் இதை யோசித்து சுயமாக சிந்திச்சு நல்ல முடிவை எடுத்து ரெண்டு பேரையும் சமமாக பார்க்க பழகணும். பெத்த குடும்பமும் சரி, அல்லது போய் வளர்ற குடும்பமும் சரி, ரெண்டு பேரையுமே உங்கள் பெத்தவங்களாக நினச்சிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை மிக மிக நிம்மதியானதாக சந்தோஷம் நிறைஞ்சதாக இருக்கும் அல்லவா? நீ சிந்தின கண்ணீரும் நீ பற்ற துன்பமும் மற்றவங்களுக்கு வேணும்னா வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் இந்த murugan எனக்கு உன்னுடைய வலியும் வேதனையும் நல்லா தெரியும். நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன்னுடைய வலியையும் வேதனையையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே.
குடும்ப பாரத்தை தோளில் சுமந்துக்கிட்டு இருக்க நீ தடமாறி போகவும் முடியாமல் தடுமாறிக்கிட்டு குடும்பத்தை பெருசாக நினச்சி அவங்களுக்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற. அப்படிப்பட்ட உனக்கு என்ன செய்யணுமோ அதை நிச்சயமாக நான் செஞ்சு கொடுப்பேன். உன்னுடைய திறமையை அதிகப்படுத்தி தகுதியை உயர்த்தி உன் வாழ்க்கையில் இன்னும் உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன் என் செல்வமே. கடை வாங்கி பெருசு பெருசாக வண்டி வாங்கி ஓட்டுறவனுக்கு இந்த உலகமும் சமூகமும் மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் கடனே இல்லாமல் நடந்து போகிறவனை இந்த உலகம் எப்பவுமே ஏளனமாக தான் பார்க்குது. ஆனால் அடுத்தவங்க பார்வையில் நீ எப்படி தெரிகிறங்கிறத நீ யோசிக்காத. நீயும் யாரையுமே உயர்வாகவோ தாழ்வாகவோ நினைக்காத. நீ எப்போதும் கடன் வாங்காம எளிமையான வாழ்க்கையை சிறப்பான முறையில் வாழ்ந்துட்டு போகணுங்கிறதுல மட்டும் உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே. நிறைய சிரிக்கிற மனிதர்கள் எல்லாரும் மனசுக்குள்ள மிகப்பெரிய காயத்தை வச்சுக்கிட்டு தான் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ. அதனால உன் கஷ்டமும் காயமும் இந்த உலகத்துல பெருசுன்னு நினைக்காம நம்மளை விட கஷ்டப்படுறவனும் காயத்தோட வாழ்றவனும் சிரிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழதான் செய்கிறாங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு சிரித்து சமாளிப்போன்னு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் கஷ்டங்களை போக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்குறேன். இன்பமோ துன்பமோ உனக்காக உன்கிட்ட மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு ஆறுதலான துணை இல்லைன்னு இப்போதைக்கு இல்லாததை கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் அனைவரும் புரிஞ்சுக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில தப்பு செஞ்சா உடனே ஒத்துக்கிட்டினா அதை சரி செஞ்சிடலாம். ஆனால் நான் தப்பே செய்யலைன்னு சாதிச்சினா கடைசி வரைக்கும் உன் வாழ்க்கையில எதுவும் மாறாது, நீயும் முன்னேற மாட்ட. அதனால தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சிட்டினா ஆமா தவறு செஞ்சுட்டே இனிமே செய்ய மாட்டேன்னு ஒத்துக்கிட்டு அதை திருத்திக் கொள்வதற்கான வழிகளை யோசிக்கப்பார் என் செல்வமே. ஆசைகளையும் உன்னுடைய தேவைகளையும் உள்ளுக்குள்ளேயே போட்டு அடக்கிக்கிட்டு உன் குடும்பத்துக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் ஓடி ஓடி உழைக்கிற உன்னை பார்த்து இந்த உலகம் ஆயிரம் விமர்சனம் செய்யதான் செய்யும். ஆனால் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு உன் குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய உன்னை இந்த முருகப்பெருமான் சும்மா விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரமே உன் நிலைமையை உயர்த்தி உனக்கு நல்ல வாழ்க்கையையும் நான் அமைச்சு தருவேன் என் செல்வமே. வலியும் வேதனையும் இல்லாத வாழ்க்கைய இங்கு யாருமே வாழலை. எல்லார் மனசுலையும் வலியையும் வேதனையும் வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கிற இந்த பூமியில யார் என்ன சொன்னாலும் எதையும் நீ பெருசா எடுத்துக்க வேணாம். உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் யாராவது எதையாவது யாரை பார்த்தாவது என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாம எதையும் காது கொடுத்து கேட்காம உன் கவலைகளை எல்லாம் இந்த முருகப்பெருமானிடம் சொல்லி முறையிட்டாலே உனக்கான ஆறுதலையும் அனுகிரகத்தையும் கூட நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீ எந்த ரகசியத்தை என்கிட்ட சொன்னாலும் அதை பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய சக்தி உள்ளவனாக தான் நான் இருக்கேன். அதே போல நீ சொன்ன விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையிலையும் நிரந்தர சந்தோஷத்தை நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் நீ நினச்சவனே ஓடி வந்து நீ சொல்றதை கேட்கறதுக்கு உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது.